வணக்கம். rajarajandarbar வரலாற்றுதுளிகள். Fifth November இன்றைக்கு குருநானக் ஜெயந்தி என்று சீக்கிய மதத்தால் செலிப்ரேட் செய்யப்படக்கூடிய தினம். ஆகவே சீக்கிய மதத்தை பற்றி ஒரு நிமிடங்கள் என்னுடைய கருத்துக்கள். சீக்கிய மதத்தை நிறுவியவர் என்று பார்த்தால் குருநானக். அவர் பிறந்தது வந்து fifteenth April fourteen sixty nine, Punjab மாநிலம், இப்போது பாகிஸ்தானில் இருக்கிற பஞ்சாப் மாநிலம். சீக்கியர்கள் மொத்தமாக பத்து குரு, அதில் வந்து முதல் குரு வந்து இவர். இவர் தான் சீக்கிய மதத்தை உருவாக்கியவர் என்று சொல்லலாம். இவர் வந்து இவருடைய ஹைம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வந்து கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் ஹைம்ஸ் வந்து குரு கிரந்த் சாஹிப் சொல்லக்கூடிய சீக்கியர்களுடைய புனித நூலில் வந்து இடம்பெறுகிறது. இது நைன்டீன் செஞ்சுரி ரஞ்சித் சிங் ஆள்ற வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்க்கும்போது இந்த ஃபிஃப்டீன்த் ஏப்ரல் தான் குருநானக் ஜெயோட பிறந்த தினமாக செலிப்ரேட் செய்யப்பட்டது. ஆனால் அதுக்கு பிறகு நைன்டீன் செஞ்சுரிக்கு அப்புறம் குருநானக்கு முக்தி அடைந்த, முக்தினா புத்தருக்கு வந்து ஞானோதயம் வந்தது இல்லையா, அந்த மாதிரி என்லைட்டன் ஆன தினம் என்று சொல்லக்கூடிய கடகா மாசம் பௌர்ணமி, அதாவது இன்றைக்கு வருகிற அந்த ஃபிஃப்த் ஜ நவம்பர் மாதிரி இந்த கடக மாதத்துல வர பௌர்ணமி அன்று அவர் வந்து சித்தி அடைந்தார், அதாவது முக்தி பெற்றார், அதாவது என்லைட்டன் ஆனார். ஆகவே அதை வந்து மகாவீர் ஜெயந்தியாக கொள்ள கொண்டாடப்படுகிறது இப்பொழுது. சீக்கில் ஃபவுண்டர், ஃபர்ஸ்ட் ஃபவுண்டிங் ஃபாதர் இவர் தான் சொல்லலாம். அதுக்கு அடுத்தது வந்து முக்கியமான குரு பார்க்கும்போது ஆறாவது குரு குரு அர்ஜுன் என்பவர். இவர் வந்து முகலாய மன்னர் அக்பர் கிட்ட இருந்து இடம் வாங்கி அவர் கொடுத்த அக்பர் கொடுத்த நிலத்துல வந்து கோல்டன் டெம்பிளை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பெருமைக்குரியவர் இவர். அதுக்கு முன்னாடி இருந்த எல்லா குருக்கள், ஐந்து ஆறு குரு ஐந்து குருக்கள் எழுதிய ஸ்லோ இந்த ஹைம்ஸு அது எல்லாத்தையும் சேர்த்து அது கூட ஒரு பதிமூணு ஹிந்து பண்டிதர்கள் எழுதிய சில ஹைம்ஸு, அப்புறம் ரெண்டு சூஃபி முஸ்லிம்ஸ் அவங்க எழுதின ஹைம்ஸு, இது எல்லாத்தையுமே சேர்த்து இவர் வந்து ஆதி கிரந்த் என்று சொல்லக்கூடிய சீக்கியர்களுடைய புனித நூலை வந்து உருவாக்குகிறார். இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டியில பைபிள் அண்ட் முஸ்லீம்ல வந்து இஸ்லாம்ல வந்து குரான் இருக்க மாதிரி சீக்கியர்களுக்கு என்ற ஹோலி புக்கு வந்து இந்த ஆதி கிரந்த் என்பது. அதை வந்து உருவாக்கியவர் வந்து அர்ஜுன் என்பவர். இவரோட காலத்துல முகலாய மன்னர் அக்பர் அவர் வந்து மறைகிறார். இன்ஃபேக்ட் அவர்கிட்ட இருந்து நிலம் வாங்கி தான் இவர் வந்து அந்த கோல்டன் டெம்பிளை கட்ட கன்ஸ்ட்ரக்ட் பண்றாரு. அதுக்கு பிறகு வந்து அக்பர் மறையும் போது அக்பருடைய மகன் ஜஹாங்கீர் அவர் தான் சாதாரணமாக ஆட்சிக்கு வரணும். ஆனால் அக்பருக்கு வந்து ஜஹாங்கீரை விட ஜஹாங்கீரோட மகன் கௌஸ்ரு என்பவர் மேல வந்து பிரியமும் ம- மதிப்பும் ஜாஸ்தி. Is a better person to rule India அப்படின்னு வந்து அக்பர் வந்து நினைக்கிறார். அவர் வந்து சிறந்தவர் ஆட்சிக்கு வருவதற்கு நினைத்து அக்பருக்கு அப்புறம் அவர் தான் வரணுன்றது அவருடைய எண்ணம். இது வந்து ஜஹாங்கீருக்கு பிடிக்கல. அதனால அவர் என்ன பண்றாரு, ஜஹாங்கீர் வந்து தன்னுடைய மகனையே வெளியே துரத்திட்டு மகனையே கொல்ல முயற்ப முயற்சி செய்கிறார். அந்த மகன் கௌஸ்ரு என்ன பண்றார், ஜஹாங்கீர்களை தப்பிக்கிறதுக்காக வெளியில போய் நம்ம இந்த குரு இருக்கார் இல்லையா, குரு அர்ஜுன் கிட்ட வந்து அடைக்கலம் போகிறார். ஜஹாங்கீர் வந்து ராஜா ஆகிறார். இவருடைய மகன் வந்து அர்ஜுன், குரு அர்ஜுன் கிட்ட வந்து அடைக்கலம் போகிறார். அதுக்கப்புறம் ஜஹாங்கீர் மன்னனாகி திரும்பி இங்க வந்து இந்த குஸ்ருவை கைப்பற்றி அவரை வந்து அவருடைய கண்ணை பறித்து, பார்வையை பறித்து அவரை வந்து சாகும் வரை ஆல்மோஸ்ட் ஜெயிலில் வந்து போட்டுறாரு அவர். அதுக்கப்புறம் வந்து இந்த தன்னுடைய மகனுக்கு அடைக்கலம் கொடுத்த ஒரே காரணத்துக்காக குரு அர்ஜுனை வந்து ஜஹாங்கீர் வந்து கொன்று விடுகிறார். அப்போதான் முதல் தடவை அந்த மொகல்ஸுக்கும் சீக்ஸ்க்கும் வந்து அந்த எனிமிட்டி வந்து ஸ்டார்ட் ஆகுற காரணம் அது. அதுக்கப்புறம் குரு அர்ஜுனுக்கு அப்புறம் வந்து குரு ஹர்கோவிந்த் சிங் என்பவர் வந்து கு- ம- மத தலைவராகிறார். அவர் வந்த உடனே என்ன பண்றாரு, முதல் தடவை அந்த சீக்கு வந்து ரெண்டு கத்தி வந்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அப்பதான் ஆரம்பிக்கிறார். ஒரு மில்டன் குரூப், கல்சா என்று சொல்லக்கூடிய ஒரு மில்டன் குரூப்பையும் பக்கத்துல ஆரம்பிக்கிறார். ஏன்னா இது வந்து மற்றவங்களை அ- அடிக்கிறதுக்காகவோ மற்றவங்களை துன்புறுத்துறதுக்காகவோ பயமுறுத்துறதுக்காகவோ கிடையாது. தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக சீக்ஸ்க்கு வந்து ஒரு பாதுகாப்பு தேவை, முக்கியமா அந்த ஜஹாங்கீர் அந்த மாதிரி ஆள்கிட்ட இருந்து. அதனால இவங்க வந்து தனியா ஒரு ஒரு மிலிட்டன்ட் ஆர்கனை இது ப- அமைப்பா வந்து சீக்கு வந்து மாறுறது வந்து இவருடைய காலத்தில். இதுக்கப்புறம் தான் அந்த சிங்குன்ற வார்த்தையை வந்து அவங்களோட தன்னுடைய பேரோட அவங்க வந்து இணைத்துக் கொள்ள ஆரம்பித்தார். சிங்கம் என்று பொருள் கொடு- பொருள் கொடுக்கக்கூடிய அந்த சிங், ஹரி கோ குரு ஹரி கோவிந்த் சிங் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சிங்குன்ற வார்த்தை வந்து இது கூட பேரோட சேர்ந்தது வந்து இவருக்கு அப்புறம் தான். இதனுக்கு அப்புறம் ஹரிகோவிந்த் சிங்க்கு அப்புறம் வந்து முக்கியமா பார்த்தோம்னா ஹரி ஹரி ராய்ங்கிறவர் வந்து குருவா வர்றார். அவருக்கு வந்து அவருடைய காலத்துல வந்து அவுரங்கசீப்புக்கும் முகலாய மன்னர் அவுரங்கசீப், அப்போ முகலாய மன்னன் ஆகல, முகலாய மன்னனுக்கும் ஆஹ் அவருக்கும் அரு- அவுரங்கசீப்புக்கும் அவருடைய எல்டர் பிரதர் தாரா ஷிகோவுக்கும் ஒரு இந்த வாரிசு சண்டை நடக்குது. அப்போ வந்து இவர் ஹரி ஹ- ஹரிராய் என்ன பண்றாரு, சீக்கிய மதகுரு, இவர் வந்து தாரா ஷிகோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ற மாதிரி அவுரங்கசீப்புக்கு சந்தேகம் வருது. அதனால இவர் என்ன பண்றாரு, அந்த ஹரிராயோடைய மகன் ராம் ராய் என்பவருக்கு தனியாக கூப்பிட்டு அவர் கொஞ்சம் அவருக்கு வந்து ஒரு நிலம் இதெல்லாம் லேண்டெல்லாம் கொடுத்து அவரை வந்து சீக்கில் வந்து ரெண்டு பிரிவாக பிரிக்கணுங்கிறத, தந்தை கிட்ட இருந்து பிரிக்கணுன்றது ஒரு முயற்சி பண்றார். அந்த மாதிரி ஒரு பெரிய லேண்டை கொடுத்து அவரை வந்து இழுக்க பார்க்குறார் தன் பக்கம். அந்த லேண்டு தான் வந்து இந்த டேராடூன்ன்ற இப்போ இப்போ இருக்கிற டேராடூன்ற இடம் தான் அந்த ராம்ராய்க்கு அவுரங்கசீப் கொடுத்த அந்த சிட்டி டவுன். இதை கேள்விப்பட்ட குரு ஹரி ராய் என்ன பண்றாரு, தன்னுடைய மகனையே வந்து சீக்கு கம்யூனிட்டியிலேருந்து அமுச்சு விட்டுறாரு, துரத்தி விட்டுறாரு. அதாவது எக்ஸ்கம்யூனிகேட் பண்ணிடுறாரு அவரை, எக்ஸ்ட்ரா அவரை அனுப்பிச்சிட்டு அவருடைய இன்னொரு மகன் ஹரி சிங் என்பவரை வந்து ஹரிகிஷன் ஹரிகிஷன் என்பவர் வந்து ஹரிகிஷன் சிங் அவரை வந்து மதகுருவா ஆக்குறார். அவர் வந்து அஞ்சு வயது தான் அப்போ அந்த சின்னவர் பாலகுரு என்று அழைக்கப்படுகிறார். இவர் வந்து குருவாக போகும்போது தான் டெல்லியில வந்து ஒரு எங்க பார்த்தாலும் அந்த அம்மை நோய் வந்து பரவ ஆரம்பிச்சது. எங்க நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுகிறார்கள் அந்த அம்மை நோயினால. அப்போ இவர் வந்து ஒரு லேக் பக்கத்துல இருந்து கொண்டு அந்த லேக்ல இருக்க தீர்த்தம் எடுத்து எல்லாத்துக்கிட்டும் கொடுத்து எல்லாருடைய அந்த நோயை வந்து குணப்படுத்துகிறார் அவர். அந்த அளவுக்கு பெரிய பெரும்பாலான மக்கள் வந்து குணமடைந்தார்கள் இவர் கொடுக்குற அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டு. அந்த தீர்த்தம் இவர் தங்கி அந்த தீர்த்தம் கொடுத்த இடம் தான் இன்றைக்கு வந்து டெல்லியில கனாட் பிளேஸ் பக்கத்துல பங்களா சாஹிப் குருத்வாரா என்று சொல்லக்கூடிய அந்த இடம் தான் இப்போ இன்றைக்கு வந்து அந்த இடம் தான் இவர் ஹரிசி ஹரிகிருஷ்ணன் சிங் இருந்து மக்களுக்கு ஆசி கொடுத்த இடம் அது. இவருக்கு அப்புறம் ஹரிகிருஷ்ணன் சிங்க்கு அப்புறம் வந்து குரு தேஜ் பகதூர் தேஜ் பகதூர் சிங் அவர் வந்து வரார். தேஜ் பகதூர் சிங் வந்து நெக்ஸ்ட் குருவா வரார். இவரோட காலத்துல என்ன ஆகுதுன்னா, காஷ்மீர்ல இருக்க இந்துஸை வந்து அவுரங்கசீப் வந்து இஸ்லாமா கன்வெர்ட் பண்ண சொல்லி கம்பல் பண்றாரு. ரொம்ப வற்புறுத்தி இல்லாட்டி கொலை பண்ணிடுவோம் அந்த மாதிரி வந்து அவர் வந்து மிரட்டுறாங்க. ஸோ அந்த இந்துஸ்லாம் அங்கேருந்து இங்கே வந்து ஓடி வந்து இவருடைய காலில் விழுந்து என்ன பண்ணணும், இவருடைய அடைக்கலம் புகுறாங்க இந்த குரு தேஜ் பகதூர் சிங் கிட்ட. இவர் என்ன சொல்றாரு, நீங்க போய் அவுரங்கசீப்ட சொல்லுங்க, முதல்ல என்னுடைய குருவை வந்து நீ வந்து இஸ்லாமுக்கு கன்வெர்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் மாறுறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க அவுரங்கசீப் கிட்ட அப்படின்னு. வேற அவுரங்கசீப் கோவம் வந்துட்டு அப்புறம் இவரை வந்து இழுத்துட்டு போய் இவரை மட்டும் கைது பண்ணி கொண்டு போய் இவரை வந்து ஹர்கிஷன் சிங்கை ஹரி கோவிந்த் சிங் அவர் வந்து இல்லை சாரிப்பா தேஜ் பகதூர் சிங் தேஜ் பகதூர் சிங்கை வந்து அரெஸ்ட் பண்ணி அவரை வந்து கொண்டு போய் இஸ்லாம் மதத்துக்கு கன்வெர்ட் பண்ண சொல்லி கேட்குறாங்க. அவர் கேட்கும்போது அவர் வந்து மறுக்கிறார். அவர் மறுத்த உடனே அவர் மறுத்ததுனால அவுரங்கசீப் அவர் மேலே கோவப்பட்டு அவரை வந்து கொன்று விடுறதுக்கு ஆணையிடுகிறார். அவர் கொன்றது மட்டும் இல்லை, தேஜ் பகதூர் சிங் கொல்வது மட்டும் இல்லை, அவர் கூட இருந்த அவரோட அசிஸ்டன்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பாட்டிடாஸ் சாட்டிடாஸ்ன்னு சொல்லக்கூடிய ரெண்டு அசிஸ்டன்ட், வெறும் குக்காக இருந்தவங்க, கூட ஃபைனான்சியல் ஹெல்ப் பண்ணவங்க, இவங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வந்து அவர் கொல்றார். அதுவும் நம்ம டெல்லி ரெட் ஃபோர்ட்ல இருக்க அந்த சாந்தினி சௌக்குன்ற இடத்துல அவங்கள வந்து ஒரு ரெண்டு தூணுக்கு நடுவில், அந்த பாத்திதாஸ் என்பவரை ரெண்டு தூணுக்கு நடுவில் நிற்க வச்சு ரம்பத்தால் அறுத்து கொல்றார் வந்து அவுரங்கசீப்பை. அது மட்டும் இல்லை, தேஜ் பகதூர் வந்து இந்த ரெட் ஃபோர்ட்டுக்கு எதிர்க்க வந்து அவரை வந்து கொன்று விடுகிறார் தேஜ் பகதூர் சிங்கை. இந்த மாதிரி நிறைய குருக்கள் வந்து இவங்களால் அடிபடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து குரு கோவிந்த் சிங், அவர் தான் கடைசி குரு என்று சொல்லக்கூடிய பத்தாவது குரு சீக்கிய மதத்தில். அவர் வந்து மத குருவாக ஆகிறார் அவர் தந்தை கொல்லப்பட்டதுக்கு பிறகு. இவர் வந்து குரு ஆனதும் போது இவரை பிடிக்கிறதுக்காக அவுரங்கசீப் திரும்பி படையை அனுப்பும்போது இவர் என்ன பண்றார், தன்னுடைய தாய் மாதா குருஜி என்பவரையும் தன்னுடைய ரெண்டு சின்ன பசங்க அஞ்சு வயசு ஏழு வயசு ஜொரோவர் ஜொரோவர் சிங் அப்புறம் ஃபட்டே ஃபட்டே சிங் சொல்ற ரெண்டு பேர், அஞ்சு வயசு ஏழு வயசு பசங்க, அவர் வந்து அந்த பக்கத்துல அந்த கெங்குன்ற ஒரு ஒரு பிராமின் கிட்ட கொடுத்துட்டு பார்த்து சொல்லிட்டு போறாரு. அது அவுரங்கசீப் வந்து வாசிம் கான் என்ற ஒரு படைத்தலைவி வந்து வரும்போது இந்த பிராமின் வந்து பயந்து போய் அந்த ரெண்டு பேரையும் வந்து அந்த வாசிம் கான் கிட்ட கொடுத்துடுறாரு. வாசிம் கான் வந்து அவங்க ரெண்டு சின்ன குழந்தைங்களை ரெண்டு சிறுவர்களை அழைத்து போய் அவளை வந்து மிரட்டி இஸ்லாமுக்கு வந்து கன்வெர்ட் பண்ண சொல்லி மிரட்டுறார். அந்த ரெண்டு பேரும் வந்து தைரியமா மறுக்கிறாங்க, கன்வெர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒரு என்ன சொல்றது, உயிரோட சமாதின்னு சொல்லுவார், அவர் நிக்க வச்சு சுத்தி செங்கலை வந்து கட்டி அவங்கள வந்து ரெண்டு பேரையும் வந்து கொல்றாங்க. அதுதான் இந்த யங்கஸ்ட் பர்சன் மாட்டியர் ஆனதுன்னு சொன்னா சீக்கு மதத்துல யங்கஸ்ட் தியாகி மாட்டியர்னு சொன்னா இந்த ஃபட்டே ஃபட்டே சிங் என்று சொல்ற அந்த ஐந்து வயது பையன் சிறுவன் தான். இவங்க ரெண்டு பேரையும் கொன்னுட்டு அவங்கள பாடியை வந்து ஒரு இடத்துல தூக்கி போட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து தோடர்மால் என்கின்ற ஒரு நல்லவர், அவர் வந்து இந்த ரெண்டு ப பசங்களுடைய சிறுவர்களுடைய உடல், இவங்க சிறுவர்கள் இருந்ததை கேள்விப்பட்டோன்னு அவங்களுடைய கிரா பாட்டி மாதா குருஜி அவங்களும் வந்து இறந்து விடுறாங்க. இந்த மூன்று பேருடைய உடலையும் வந்து எடுத்து அது இருந்த இவங்க ரெண்டு சிறுவர்களுடைய உடல் எடுத்த இடம்தான் இன்றைக்கு வந்து ஃபட்டேகர் குருத்வாரா என்று அழைக்கப்படுகிறது டெல்லியில. அதுக்கப்புறம் இவங்க வந்து பக்கத்துல அவங்க மூணு பேரையும் கொண்டு வந்து இன்னொரு இடத்துல வந்து அடக்கம் பண்றாரு அவரே வந்து அவருடைய சொந்த பொறுப்புல. அந்த இடம்தான் ஜோதி ஜோதிமால் குருத்வாரா என்று அழைக்கப்படுகிற ஒரு இடம்.
ஸோ இந்த மாதிரி சீக்கு இவ்வளோ பெரிய பிரசித்தி பெற்ற அந்த சீக்கு மரம் குருநானக்கில் ஆரம்பி குரு கோவிந்த் சிங் வரைக்கும் பத்து குருமார்கள். அதுக்கப்புறம் கடைசியில் குரு கோவிந்த் சிங் என்ன பண்றாரு, அவர் வந்து இனிமே குரு இந்த தலைமை பதவிக்கு வந்து ஒரு பத்து பேர் அடங்கிய ஒரு கல்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹையஸ்ட் டீம் கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்றாரு. கல்சா பாத்துன்னு சொல்லிட்டு பேரு. அவங்க தான் வந்து குரு சீக்கிய மதத்துக்கு வந்து தலைமை ஏற்பார்கள் என்று ஆரம்பித்து வைக்கிறார். அதுல இருந்து இந்த இந்த கல்சா பாத்து தான் இன்றைக்கு வந்து தலைமை ஏற்கிறது. இந்த விவரங்களுடன் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசம், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.